Om Shakti, Om Adiparasakthi. என் அன்பு குழந்தையே, இதுவரை உன்னிடம் கண்ணாமூச்சி ஆடிக்கொண்டிருந்த காலம் இப்பொழுது உன்னை பார்த்தவுடன் கை கட்டி நிற்கிறது. உன் எதிர்காலம் உன் விருப்பப்படியே இருக்கும். யாருடைய கேலிக்கும் கிண்டலுக்கும் நீ ஆளாக மாட்டாய். இதுவரை நீ பார்க்காத நிகழ்வுகள் அனைத்தையும் நீ ஒட்டுமொத்தமாக பார்க்க போகிறாய். என் ஆசிர்வாதங்களை புண்ணியமாக பெற்றுக்கொண்ட என் குழந்தையே, உனக்கு நடப்பது எல்லாம் இனி மகிழ்ச்சியாக இருக்கும். மிக உயர்ந்த நிலையை நீ அடையத்தான் போகிறாய். போதும் தங்கமே, போதும். இதுவரை நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் போதும். விரைவில் உன் மனம் குளிரத்தான் போகிறது. என் தங்கமே, உனக்கான வேலையை முடித்து கொடுக்க நான் தயாராகிவிட்டேன். உன் துன்பங்களெல்லாம் இன்றோடு முடிந்துவிட்டது. என் அன்பு குழந்தையே, நீ அழாதே. நீ அழுதால் என் மனம் மிகவும் வலிக்கிறது. எதற்கெடுத்தாலும் அவசரப்படாமல் நீ கொஞ்சம் பொறுமையாக இரு. பொறுமையாக இருந்தால் உன் வாழ்க்கை சொர்க்கமாக மாறும். அதற்கு சற்று தாமதமாகலாம், ஆனால் உன் வாழ்க்கையில் அது தப்பாமல் நடக்கும். என் கைகளை நீ பத்திரமாக பிடித்துக்கொள். இன்னும் ஒரு சில நாட்களில் உன் வாழ்க்கையில் மிக பெரிய திருப்பம் ஏற்பட போகிறது. நீ வெற்றி நடை போடத்தான் போகிறாய். என் பிள்ளையே, உன்னை நல்ல நிலையில் அமர வைக்கப் போகிறேன். உன் உடல் பிரச்சனைகளை குணமாக்கி முழு ஆரோக்கியத்தை உனக்கு கொடுத்து நல்லபடியாக வாழ அருள் புரிவேன். இனி வரும் திருப்பம் உனக்கு மகிழ்ச்சியை மட்டும்தான் தரப்போகிறது. சந்தோஷமாக இரு. உன் முகத்தில் எப்போதும் புன்னகையை மட்டும் வைத்துக்கொள். நீ உன் அன்னையின் திருவடிகளில் இருக்கிறாய். உனக்கு எந்த துன்பமும் வந்துவிடக்கூடாது என்று நான் உன்னை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறேன். கவலைப்படாமல் நீ சந்தோஷமாக இரு. நீ நடந்ததையே நினைத்து கொண்டிருக்கிறாய். அதை மறந்துவிட்டு நீ என்னை நினைத்துக்கொள். உனது அனைத்து வேண்டுதல்களையும் உன் அம்மா நான் நிறைவேற்றுவேன். நம்பிக்கையோடு இரு. என் அன்பு குழந்தையே, உனக்கு வேண்டியதை உன் அம்மா நீ கேட்காமலேயே அமைத்துக் கொடுக்கிறேன். நீ எதிர்பார்த்த வேலை உனக்கு நிச்சயம் கிடைக்கும். உனது அனைத்து ஆசைகளையும் நான் நிறைவேற்றி தருகிறேன். நீ இனியாவது குழப்பம் கொள்ளாமல் மகிழ்ச்சியாய் இரு. நீ எதற்கும் கலங்காதே. என் அன்பு குழந்தையே, நீ இனிய வாழ்க்கையை வாழப்போகிறாய். உன் எதிர்காலத்தை நினைத்து நீ வருத்தப்படாதே. இன்றோடு உன் கவலைகளெல்லாம் முடித்துவிடும். உனக்கு துணையாக உன் அம்மா நான் இருக்கிறேன். உன் வேண்டுதல்கள் தவறாமல் நிறைவேறும். இனி எதற்கும் கலங்காதே. தேவை முடிந்தவுடன் விலகும் நண்பர்கள், சொத்து இருந்தால் மட்டும் உறவாடும் சொந்தங்கள், பணமிருந்தால் பாசம் காட்டும் பந்தங்கள். இவர்களுடன் இருப்பதை விட தனியாக இருப்பதே மேல் என்று நீ புலம்பிக் கொண்டிருக்கிறாய். உன் மனமும் கண்ணாடியைப் போல்தான் குழந்தையே. உடையும் வரை யாரையும் காயப்படுத்துவதில்லை. நல்ல குணங்களுடன் நான் இப்படித்தான் என்று துணிந்து நிற்க பழகு. உன் மனம் அறிந்தவர்கள் புரிந்து உன்னிடம் வரட்டும், புரியாதவர்கள் விலகி செல்லட்டும். வாழ்க்கை சொர்க்கமாவதும் நரகமாவதும் நம் எண்ணங்களை பொறுத்துதான் அமைகிறது. என் குழந்தையே, ஜெயிக்க நினைப்பவர்கள் தவிர்க்க வேண்டிய 6 விஷயங்களை சொல்கிறேன் கேள். ஆசை, கோபம், பொறாமை, தற்பெருமை, கர்வம், அதீத சந்தோஷம் இவை அனைத்தும் குடிகொண்டவர்களால் வாழ்க்கையை ஜெயிக்க முடியாது. வாழ்ந்து முடித்த பின் உன்னை யாரும் மறக்கக்கூடாது. அதுதான் நம் வாழ்க்கையின் வெற்றி. வாழ்க்கையில் அன்பை தருபவர்களை விட அனுபவத்தை தருபவர்கள்தான் அதிகமாக உள்ளனர். தன்னுடைய மனசாட்சியை முழுமையாக இழந்துவிட்ட பின்னர் ஒரு மனிதன் முழு உலகத்தையும் பெற்றாலும் அதனால் ஒரு பயனும் இல்லை. யாரிடமும் உன் வலியை பகிராதே. ஏனென்றால் அவர்கள் உன்னிடம் ஆறுதல் சொல்லிவிட்டு அடுத்தவர்களிடம் சென்று உன்னை தூற்றுவார்கள். நீ எப்போதும் ஜாக்கிரதையாக இரு. என் பிள்ளையே, உன்னை சுற்றி நடக்கும் சதிகளை நான் பார்த்து கொள்கிறேன். அதனால் நீ எதற்கும் பயப்பட தேவையில்லை. உண்மையை பேசுவதில் ஒரு சௌகரியம் உண்டு. ஏனெனில் பேசுவதை நினைவில் வைத்துக் கொள்ளும் அவசியம் இருக்காது. உன்னை ஒதுக்கும் உறவுகளை ஒரு பொழுதும் மறந்து விடாதே. நாளை உனக்கென்று ஒரு நாள் வரும். அன்று நீ விருட்சமாக வளர்ந்து நிற்பாய். அதை காண்பதற்கு அவர்களும் காத்திருப்பார்கள். ஆடம்பர வாழ்க்கையை வாழ்வது தவறு இல்லை குழந்தையே. ஆரம்ப வாழ்க்கையை மறந்து விடுவதுதான் தவறு. நீ விரும்பியது உனக்கு கிடைக்கவில்லை என்றால் அதைவிட சிறப்பானது உனக்காக காத்திருக்கிறது என்று அர்த்தம். நீ நிம்மதியுடனும் சந்தோஷத்துடனும் மகிழ்ச்சியாக வாழ்வாய். இதற்கு உன் அன்னை நான் பொறுப்பு. அதனால் நீ எதற்கும் கலங்க வேண்டாம். உன் எல்லா சூழ்நிலைகளிலும் உனக்கு துணையாக உன் அன்னை நான் இருப்பேன். வாழ்வில் முடியாதது என்று எதுவும் இல்லை. அனைத்தையும் உனக்கு சாதகமாக நான் முடித்து தருவேன். அதனால் இனி நீ எதற்கும் கலங்காதே. என் அன்பு குழந்தையே, நீ கலங்கியது அனைத்தும் போதும். இன்றோடு உன் கஷ்டங்களும் முடிவு பெறட்டும். ஓம் அங்காள பரமேஸ்வரியே போற்றிவோம். ஓம் அங்காள பரமேஸ்வரியே போற்றிவோம். ஓம் அங்காள பரமேஸ்வரியே போற்றிவோம். இந்த மந்திரத்தை 3 முறை கூறிவிட்டு நீ நிம்மதியாக இரு. நல்லதே நினைக்கும் என் பிள்ளைக்கு இனி நல்லது மட்டுமே நடக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபரா சக்தி.